ஸோ நான் இந்த மாதிரி கையில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கேஸ்டிங் மாடலு. ஸோ இந்த மாடல்லாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து அதிகம். இது வந்து கேர்ள்ஸ்குள்ள பிரேஸ்லெட்டு தான். பட் இதுலேயே பாய்ஸ்க்கு வந்துட்டு கேஸ்டிங்
ஆகும். அச்சய திருதி வந்துட்டு கோல்ட் ரேட்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதனால அந்த டைமிங்குள்ள வந்துட்டு நீங்க சேவ் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அச்சய திருதியில கோல்ட் ரேட் குறையும், பிளஸ் அச்சய திருதி ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டு விஷயம் நடக்கிறது. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஒரு பவுன்ல வந்துட்டு மென்னுக்கு வந்து பிரேஸ்லெட்டும் 4 கிராம்ல ஜிமிக்கி எடுக்கவும் எவ்வளவு வருது அப்படிங்கறத பார்க்க போறோம். ஸோ ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா மே 1 வந்து 6555ஆ இருந்துச்சு. பட் வந்து அடுத்த நாள் மே 2 வந்து பாத்தீங்கன்னா 6600 சில்லறை ஆயிடுச்சு. ஸோ ஒன் டேஸ்லேயே வந்து 100 ருபீஸ் கிட்ட வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ வந்து அச்சய திருதியில எடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஐடியாவா நான் சொல்றேன். ஏன்னா அந்த அச்சய திருதியை விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வீக்ல இருந்து அச்சய திருதியா முடிஞ்ச அடுத்த நாள்ல இருந்தே கோல்டு ரேட்டிங் இன்னும் பீக்குக்கு போகும். அச்சய திருதியில வந்துட்டு கோல்டு ரேட்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதனால அந்த டைமிங்குள்ள வந்துட்டு நீங்க சேவ் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அச்சய திருதியில கோல்டு ரேட் குறையும், பிளஸ் அச்சய திருதி ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டு விஷயம் நடக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் பெனிஃபிட் அதிகமா கிடைக்கும். ஸோ இந்த டைமிங்கை யூஸ் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு உங்களுக்கு பிரைஸ் ரேட் எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம், ஜிம்கா எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு எவ்வளவு அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத நான் ஒரு சின்ன கால்குலேஷன்ஸோட போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ மேபி நான் சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க வந்து ரெடி கேஷ் வச்சு எடுக்கிறத மேபி வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த டைம் யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த டைம் தான் பாத்தீங்கன்னா ரெடி கேஷ் இருக்கு அப்படின்னா நீங்க டெபாசிட் பண்ணி வச்சு ஒரு 11 மந்த் கழிச்சு எடுக்கிறதுக்கு பாருங்க. ஏன்னா நீங்க ரெடி கேஷ் கொண்டு போறீங்க, ஒரு 1 லட்ச ரூபாய் கொண்டு போய் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த 1 லட்ச ரூபாய் நீங்க 80,000 ரூபாய்க்கு தான் தங்கம் வாங்குவீங்க. 20,000 ரூபாய் வந்துட்டு உங்களுக்கு வேஸ்ட் ஆயிடும். வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு சம் அமௌண்ட் வந்துட்டு போயிடும். அதுவே நீங்க 1 லட்ச ரூபாய்க்கு 1 லட்ச ரூபாய்க்குமே தங்கம் எடுக்கணும்னா நீங்க இந்த மாதிரி டெபாசிட் பண்ணி வச்சு ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு எடுக்கும் போது உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து பிடிக்க மாட்டாங்க. ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணா போதும். அந்த மாதிரி தான் ஆஃபர் இருக்கு. ஸோ அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் காட்டிக்கிட்டு இருக்க அந்த பிரைஸ் ரேட் வந்துட்டு 1 சவரன். இது வந்து பாத்தீங்கன்னா கேஸ்டிங் வந்து கேஸ்டிங்ன்றனால இதோடது வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் அதிகம். கிட்டத்தட்ட வந்துட்டு 18% சொல்லி நான் வந்துட்டு 15 கிட்ட வாங்கினேன். 3% லெஸ் பண்ணி 15 கிட்ட நான் வாங்கினேன். ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மென்னுக்கு எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் அவங்க போட மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளா இருக்கும். இல்ல வந்து இந்த மாதிரி என்ன சொல்றது டிசைன்ஸ் வச்சு போட மாட்டாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப வேஸ்டேஜ் கம்மியா தான் இருக்கும். ஒரு 8% இல்லைன்னா 10. நீங்க வந்து மென்னுக்கு இருக்கு, ஆனா அந்த டிசைன் வந்து நெருக்கமா வச்சு கொஞ்சம் செஞ்சு வாங்குற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா ஒரு 15% கிட்ட வந்துட்டு அவங்களுக்குமே வேஸ்டேஜ் உள்ள பிரேஸ்லெட்டே இருக்கு. ஸோ வந்து நீங்க நார்மலா அங்க இருக்கிற டிசைன்ஸ்லயே வந்து நார்மலா இருக்கிற மாதிரி நீங்க எப்பயும் வியர் பண்ணிட்டு இருக்க மாதிரியே நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 8 to 10%லயே முடிஞ்சிரும். அதுக்கும் கம்மியா கூட மேபி இருக்கலாம். பட் நான் 8% போட்டு ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். ஜிமிக்கி அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா வேஸ்டேஜ் அதிகமாக தான் இருக்கும். நீங்க நார்மல் ஜிமிக்கி பாத்தீங்க, அதாவது பழைய காலத்து ஜிமிக்கின்னு சொல்லிட்டுலாம் நீங்க கேட்டீங்கன்னா அதுவும் எடுத்து டிசைன்ஸ் காட்டுவாங்க. பட் அதெல்லாம் எடுத்தீங்கன்னா வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியா தாங்க இருக்கும். ஒரு 8% அந்த மாதிரி தான், 10%க்குள்ளதான் வரும். அந்த மாதிரி பழைய ஜிமிக்கி கொஞ்சம் நல்லா நியூவா ட்ரெண்டா கேஸ்டிங் மாடல்ல நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் கண்டிப்பா அதிகமா தான் இருக்கும். நான் வந்து 12% வச்சு உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ வந்து எவ்வளவு அமௌண்ட் வருது அப்படிங்கிறத வீடியோ எண்டில் பாருங்க. ஸோ வாங்க காட்டுறேன்.
ஸோ நான் இந்த மாதிரி கையில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கேஸ்டிங் மாடலு. ஸோ இந்த மாடல்லாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து அதிகம். இது வந்து கேர்ள்ஸ்குள்ள bracelet தான். பட் இதுலேயே பாய்ஸ்க்கு வந்துட்டு கேஸ்டிங் மாடலில் இருக்குது. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேஸ்டேஜ் அதிகம். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நார்மல் மாடல் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் அந்த அளவுக்கு வராது. இதுதான் கேஸ்டிங் மாடல், கொஞ்சம் தடிமனாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் 1 இயர்க்கு மேலே கையிலே தான் போட்டிருக்கேன். ஸோ அப்படியே தான் இருக்குது. ஸோ அது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பளபளபளன்னு இருக்கும், எப்போ பார்த்தாலும் அப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த ரிங்கும் அதே இதுதான், கேஸ்டிங்கில் தான் எடுத்தது. ஸோ இந்த bracelet இது ரெண்டும் எப்பயுமே என் கையில் வியர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அதிகம். நீங்கள் நார்மலாக உள்ள மாதிரி மாடல் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நார்மல்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு கொடுப்பாங்க, கேஸ்டிங் மாடல்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. ஸோ ரெண்டையும் பாருங்கள், ரெண்டில் உங்களுக்கு எது பெட்டராக இருக்கோ அதை எடுங்க. நான் இப்போ வேஸ்டேஜ் கம்மியாக உள்ளதை நான் உங்களுக்கு வந்து கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சிருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் bracelet எடுக்கிறதுக்கு 8 கிராம், 8 கிராம் இன்ட்டு 6555ன்னு போட்டிங்கன்னா 52,440. 8% வேஸ்டேஜ் போட்டால் 4,195. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 56,635. 3% GST போட்டால் 1,699. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 58,334. இது வந்து நீங்க நார்மலா ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிறனால உங்களுக்கு வேஸ்டேஜ் போடுறாங்க. GST வந்து எப்பயுமே போடுவாங்க. இதுவே நீங்க சீட்டு
நீங்க நகை சீட்டு போட்டிருந்தீங்கன்னா இந்த 4,195 ரூபாயை நீங்க கட்ட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஏன்னா நகை சீட்டுன்றப்போ உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்துட்டு ஃப்ரீ தான். அது வந்து 18% வரையும் சில கடைகள்ல கொடுப்பாங்க, சில கடைகள்ல 20% வரையும் கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப நீங்க இன்னுமே கேஸ்டிங் உள்ள ஜுவல்லரியும் எடுத்துக்க முடியும். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் கட்ட வேண்டியிருக்காது. GST மட்டும் வந்து பே பண்ணிட்டு வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். ரொம்பவே வந்துட்டு உங்களுக்கு நிறைய அமௌண்ட் மிச்சமாகிற மாதிரி நல்ல ஒரு பெனிஃபிட்டான விஷயம் நகை சீட்டுல.
இது ஒரு விஷயம். இப்ப நான் சொன்னது 1 கிராம் 6555. நான் என்ன சொன்னேன்னா அச்சய திருதி ஆஃபருக்குள்ள நீங்க எடுத்துக்கோங்க. அந்த அச்சய திருதி ஆஃபரை விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கோல்டு ரேட் அதிகமாயிரும். நம்ம வந்துட்டு 6850லாம் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ நான் வந்துட்டு 6800 வச்சு நான் கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னா அச்சய திருதி ஆஃபரை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கோல்டு ரேட் அதிகமாகும். ஸோ அதனால நான் சொல்றேன். ஏன்னா அச்சய திருதிக்குள்ள ஒரு ஒரு சில பேர் சொன்ன விஷயத்த வச்சு நான் சொல்றேன், நகைக்கடைக்காரங்க சொன்னதை வச்சு நான் சொல்றேன். அச்சய திருதிக்குள்ள வந்துட்டு கோல்ட் ரேட் குறையுன்னு சொல்லியிருக்காங்க. அச்சய திருதி முடிஞ்சோன்னா கோல்ட் ரேட் அதிகமாயிடும்னு சொன்னாங்க. ஸோ அதை வச்சுதான் நானும் சொல்றேன். 6800 இதே வந்துட்டு ஒரு சவரன் எடுக்க போறோம் அப்படின்னா அச்சய திருதிக்கு அப்புறம் எடுக்கும்போது எவ்வளவு அமௌண்ட் ஆகுதுன்னு பாருங்க. 6800 இன்ட்டு 8 கிராம் 54,400 ரூபாய். இங்க வந்து 52,000 ரூபாய்க்கு நம்ம எடுத்தோம். ஒரு கிராமு 8 கிராம், சாரி ஒரு சவரன் 8 கிராம் 52,440 ரூபாய்க்கு எடுத்தோம். இங்க வந்து 54,400 ரூபாய், கிட்டத்தட்ட 2,000 ரூபாய் டிஃப்ரெண்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த 2000 ரூபாய் டிஃப்ரெண்ட் ஆகுறதுனால வேஸ்டேஜ் 8% போடுறதுனால இங்கேயும் சம் அமௌண்ட் வந்து கூட தான் செய்யும். 4352 ரூபாய், இங்க 4195 ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணா 52,752 ரூபா. 3% ஜிஎஸ்டி வந்து பாத்தீங்கன்னா 1763 ரூபாய். இங்க 3% ஜிஎஸ்டி 1699 ரூபா. ஏன் இவ்வளவு வித்தியாசம் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கோல்ட் ரேட் அதிகமாகிறதுனால அதுல பண்ற கால்குலேஷன்ஸ்னால இங்கேயும் வந்துட்டு பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் அதிகமாகுது. இங்க வந்து கோல்ட் ரேட் கம்மியா இருக்கிறதுனால இங்க இது கம்மியாகுது, இங்க கோல்ட் ரேட் அதிகமாகிறதுனால இங்க இது அதிகமாகுது. ஸோ இதெல்லாம் அதிகமாகிறதுனால ஜிஎஸ்டி கால்குலேஷன்ஸ் போடும்போது ஜிஎஸ்டி அதிகமாகுது, இங்க ஜிஎஸ்டி கம்மியாகுது. ஸோ இந்த வித்தியாசத்தினாலதான் சொல்றேன், நீங்க கோல்ட் ரேட் வந்து இந்த அச்சய திருதியில வந்து கம்மியாகும். கையில காசு வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா போய் எடுத்துட்டு வந்துருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து வந்துட்டு ஒரு 4 கிராம் ஜிமிக்கி எடுக்கிறதுக்கு கேட்டிருந்தீங்க. ஸோ 4 கிராம் ஜிமிக்கி நான் சொன்ன மாதிரி 12%லேருந்து 15% வரையும் இருக்கு. அதுக்கு மேலேயும் இருக்கு, நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. ஸோ கம்மியானதுல நான் போட்டிருக்கேன். 4 கிராம் இன்ட்டு 6555ன்னு போட்டால் 26,220 இன்ட்டு 12% போட்டால் 3146 ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 29,366 ரூபாய். 3% ஜிஎஸ்டி போட்டால் 881 ரூபாய். ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 30,247 ரூபாய். ஸோ நீங்கள் வந்துட்டு ரெண்டும் சேர்த்து எடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 90,000 ரூபாய் கிட்ட நீங்கள் கொண்டு போனாதான், 1 லட்ச ரூபாய். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேஸ்டேஜ் அதிகமாக பார்க்க போறீங்கன்னா 1 லேக் கொண்டு போங்க. இல்லை இதே வேஸ்டேஜில் இந்த மாதிரி அமௌண்ட்ல கம்மியாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு 90,000 கொண்டு போனீங்கன்னா ரெண்டும் நீங்கள் தாராளமாக எடுத்துட்டு வர முடியும். இதில் நீங்கள் இன்னும் மிச்சப்படுத்தி வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக டெபாசிட் பண்ணி வாங்கும்போது இன்னும் மிச்சப்படுத்தி வாங்கலாம். மேபி இல்லை நான் அச்சய திருதிக்குள்ள வாங்கினீங்கனாலும் இந்த அமௌண்ட்டுக்கே வாங்கலாம். அச்சய திருதியை விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 1 லேக் மேலே கொண்டு போனாதான் இதை எடுக்க முடியும். ஸோ அதெல்லாம் யோசிச்சுட்டு எப்போ வாங்கணும் எப்படி வாங்கணுன்றதை பிளான் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நான் கால்குலேஷன்ஸ் போட்டு காட்டுறது ஒரு அப்ராக்சிமேட்டா நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் காட்டுறேன். ஸோ இப்படி இவ்வளோ அமௌண்ட் இதுதான் அப்படிங்கிறது கன்ஃபார்மா சொல்ல முடியாது. அங்க போனீங்கன்னா கோல்ட் ரேட் மாறி இருக்கலாம், வேஸ்டேஜ் மாறி இருக்கலாம். ஸோ இதெல்லாமே சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நீங்க எந்தெந்த டிசைன்ஸ்ல எப்படிலாம் எடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ நீங்க கேட்டனால ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரி ஏதாச்சும் டவுட் வேணும், உங்களுக்கு கால்குலேஷன்ஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரிப்ளை பண்ணக்கூடியதுக்கு நான் ரிப்ளை பண்ணிடுறேன், ரிப்ளை பண்ண முடியாததுக்கு நான் வீடியோவா எடுத்து போறேன். Thank you so much. Bye.